அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான ஒரு பதிவில் நம்ம எல்லோருடைய ஆசையும் ஒரே இரவில் நமக்கு பூர்த்தியாக்கி தரக்கூடிய ஒரு பலமான குட்டி திக்கரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்கரை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி படுக்கையில் படுத்துக்கொண்டே கூட வெறும் நாலு முறை ஓதிட்டு அஞ்சாவது முறையாக உங்களுடைய ஆசைகளை கேட்டுட்டு நீங்கள் தூங்குனீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் விடிந்ததும் உங்களுடைய ஆசைகள் உங்களுக்கு நடந்து முடியும். அந்தளவு ரொம்ப சிறந்த ஒரு திக்ரை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கு நம்மள பலரோட கனவு, என்றைக்காவது எனக்கு என்னுடைய ஆசை நிறைவேறிடாதா, விடிகிற ஒரு பொழுது எனக்கு ஒரு புதிய மாற்றத்தை கொடுத்துறாதா, நான் விரும்புகிறது எனக்கு கிடைச்சிராதா அப்படின்னு தான் நம்ம எல்லோருமே ஏங்கிக்கிட்டு இருக்கோம். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி அதை நம்ம கேட்டுட்டு படுத்தோம் அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் அது நமக்கு அப்படியே கிடைக்கும். இன்றைக்கு நிறைய ஆராய்ச்சிகளில் சொல்கிறாங்க, தூங்குறதுக்கு முன்னாடியும் தூங்கி விழித்த உடனும் நம்ம என்ன வார்த்தையை சொல்கிறோமோ என்ன யோசிக்கிறோமோ அது நமக்கு நடக்குமா. அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு இது போல் நிறைய விதமான திக்ருகளையும் துஆக்களையும் நமக்கு நமது ரசூல்லா நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்கு பின்னாடியும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் தூங்குறதுக்கு முன்னாடி நிறைய திக்ருகள், தூங்கி விழித்த உடனே நிறைய திக்ருகள் இருக்குது. அதெல்லாமே நம்ம ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு மறு உலகத்தில் நன்மைகள் மட்டும் கிடையாது, இவ்வுலகத்தில் அதற்கான பிரயோஜனங்கள் இருக்குது. இதெல்லாமே இப்போ ஆராய்ச்சிகளில் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் நமக்கு என்றைக்கோ நமது ரசூல்லா நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க. அதன்படி நம்மளோட வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது நமது துவாவை எல்லாம் கபூலாக்கி தரக்கூடிய அந்த குட்டி திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரல் மஸ் அலதி. அவ்வளோதான், ரொம்ப குட்டியான திக்ரு. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நான் உன்னிடம் சிறந்த முறையீட்டை கேட்கிறேன், சிறந்த ரிக்வெஸ்ட்டை நான் வைக்கிறேன் அல்லாஹ், என்னுடைய இந்த தேவையை எனக்கு நிறைவேற்றி கொடு அப்படின்னு நம்ம கேட்கறது தான். ரொம்ப குட்டியான ஒரு திக்ரு. ஆனால் நமது கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் அழகாக சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு திக்ராக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை மட்டும் நீங்கள் ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னாடி நாலு முறை ஓதிட்டு அஞ்சாவது முறையாக உங்களுடைய ஆசைகளை கேட்டுட்டு நீங்கள் தூங்குங்க இன்ஷா அல்லாஹ். விடியிற பொழுது உங்களுடைய ஆசைகளையும் கனவுகளையும் லட்சியங்களையும் தேவைகளையும் உங்களுக்கு பூர்த்தியாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த திக்ரை ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.